அனைவருக்கும் வணக்கம். மதுரையைச் சேர்ந்தவர் Theeppori Arumugam. கடந்த தலைமுறையினருக்கு இந்த பெயர் எம்ஜிஆர், Karunanidhi, ஜெயலலிதா போன்றோருக்கு இணையாக பரிச்சயம். தனது அபரிதமான பேச்சாற்றலால் அதிமுக, திமுக தொண்டர்களை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக கட்டிப்போட்டவர் Theeppori Arumugam. திமுக சார்பாக உதிர்த்த இவரது பொறி பறக்கும் பேச்சால் தான் இந்த அடைமொழி இவருக்கு கிடைத்தது. பேச்சு மீதான ஆர்வத்தால் பள்ளி காலங்களில் பேச்சு போட்டிகளில் பல பரிசுகளை வென்றுள்ளார். ஆரம்ப காலத்தில் பெரியார், Anna பேச்சுக்கள் பிடித்து போனதால் திராவிடர் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். பத்தொன்பது வயதில் பேச ஆரம்பித்த இவர் பிறகு திமுகவில் இணைந்தார். எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் இவரைப் போல கடுமையாக விமர்சித்தவர்கள் யாரும் இல்லை. அந்த அளவுக்கு சூடு பறக்க பேசியவர் Theeppori Arumugam. இவரது கூட்டங்களுக்கு பெண்களை விட ஆண்கள் தான் அதிகம் வருவார்கள். அந்த அளவுக்கு இவரது பேச்சில் இரட்டை அர்த்தங்கள் அதிகம். பச்சை பச்சையாக பேசும் Theeppori Arumugam தான் கூட்டங்களில் பேசத் தொடங்குவதற்கு முன்பு பெண்களை போகச் சொல்லிவிடுவார். அந்த அளவுக்கு அவரது பேச்சில் ஆபாச அனல் பறக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு விழுப்புரம் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுவதற்காக பேரறிஞர் Anna இரவு இரண்டரை மணிக்கு வந்தார். Anna வருவதற்கு முன்பு வரை இரண்டு மணி நேரமாக ஆறுமுகம் பேசிக் கொண்டிருந்தார். Anna வந்துவிட்டார் என்பதற்காக அவரது பேச்சை நிறுத்தச் சொன்னார்கள் கூட்ட ஏற்பாட்டாளர்கள். அப்போது Anna ஆறுமுகத்திடம் சைகையில், எனக்கு சோர்வாக இருக்கிறது, டீ குடித்துவிட்டு பேசுகிறேன் என்றார். எனவே Anna வரும் வரை தொடர்ந்து பேசி முடித்தார் ஆறுமுகம். கூட்டத்தில் ஒருமுறை Anna பேசும்போது ஆறுமுகம் பேச்சு தீப்பொறியாய் பறந்தது என்று சொன்னார். இதையடுத்து விழுப்புரம் கண்டமங்கலம் பகுதியில் ஆறுமுகம் பேசப் போகும்போது அங்கிருந்த ஒன்றிய செயலாளர் Theeppori Arumugam என்று அடைமொழி வைத்து போஸ்டர் ஒட்டினார். அது அப்படியே பல இடங்களில் தொடர ஆரம்பித்து இன்று வரை Theeppori Arumugam என்ற பெயராகவே வலம் வருகிறார் ஆறுமுகம். அதுவே அவரின் மிக பெரும் அடையாளமாக மாறியது. சில ஆண்டுகளுக்கு முன்பு Karunanidhi யிடம் மருத்துவ உதவி கேட்டு அது கிடைக்காமல் போனதால் விரக்தியில் இருந்த தீப்பொறியாரை ரூபாய் ஐந்து லட்சம் நிதியுதவி கொடுத்து அதிமுகவுக்கு இழுத்து கொண்டார் ஜெயலலிதா. அதிமுகவில் தலைமை கழக பேச்சாளராக வலம் வந்த Theeppori Arumugam சில காலம் திமுகவினரை ஒரு பிடி பிடித்தார். அதுவும் சில காலமே நீடித்தது. பின்னர் இரண்டாயிரத்தி பத்தில் மீண்டும் மதுரையில் மு க அழகிரியை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இவரது பேச்சால் எரிச்சலுற்று எதிர்க்கட்சியினர் மேடையிலேயே கற்களை வீசிய சம்பவங்களும் ஜீப்பை விட்டு ஏற்றிய சம்பவங்களும் நடந்துள்ளன. ஆனாலும் அச்சமின்றி அதிரடி சரவடியை கொளுத்தி போட இவர் தயங்கியதே இல்லை. திமுகவில் இருக்கும்போது அதிமுகவை தாக்கி பேசுவதிலும், அதேபோல் அதிமுகவில் இருந்தபோது Karunanidhi யை பற்றியும் திமுகவை பற்றியும் விமர்சனம் செய்ததில் வல்லவர். இப்படிப்பட்ட Theeppori Arumugam கடந்த சில மாதங்களாக உடல் நலமின்றி மதுரையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்தார். எனினும் சிகிச்சை பலனின்றி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று காலமானார். நன்றி.